புஷ்பக விமானத்தில் ஏறி இலங்கைக்கு திரும்பும் போது சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இமயமலையை கடக்க நேர்ந்தது அங்கு காவல் நின்ற நந்திதேவர் அவனிடம் ராவணா பரமேஸ்வரன் வீற்றிருக்கும் இந்த இடத்தின் மீது பறந்து செல்வது உனக்கு நல்லதல்ல எனவே விலகிச் செல் என்றார் ராவணனுக்கு ஆத்திரம் வந்தது கண்கள் சிவக்க நந்திதேவரை நோக்கி ஏ குரங்கு முகமுடையவனே நான் ஏன் விலகிச் செல்ல வேண்டும் என் வழியைத்தான் இந்த மலை தடுக்கிறது இதை வேரோடு பறித்து எறிவேன் என்று கர்ஜித்தான் நந்திதேவர் எம் மூடனே உன் இஷ்டம் போல் நடந்து கொள் ராவணன் புஷ்பக விமானத்திலிருந்து கீழே இறங்கி தனது இருபது கைகளால் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்றான் பரமேஸ்வரியான உமையவள் அச்சத்தால் நடுங்கி சிவபெருமானை தணைத்துக்கு கொண்டாள் சூழ்நிலையை உணர்ந்தார் எல்லாம் அறிந்த எம்பெருமான் ராவணனது திமிரை அடக்க எண்ணி தன் வலக்கால் கட்டை விரலை கைலை மீது ஊன்றினார் சிவபெருமான் அந்த அழுத்தத்தை தாங்க முடியாத ராவணனின் விழிகள் பிதுங்கின தோள்கள் நெறிபட்டன அழுது அறற்றிய அவன் முன் வாகீசர் எனும் முனிவர் தோன்றினார் அழுது பயனில்லை ராவணா சிவனின் கோபம் தனிய சாமகீதம் பாடு என்றார் தவறை உணர்ந்த ராவணன் சிவபெருமானின் உள்ளம் உருகுமாறு அதை மீட்டி சாமகாணம் பாடினான் அந்த இனிய இசை எங்கும் பரவியது தேவர்கள் தங்களை மறந்து ஆனந்தத்தில் மகிழ்ந்தனர் சிவபெருமான் இசையில் மகிழ்ந்து தன் கால் கட்டை விரலை எடுத்தார் அந்த சந்தர்ப்பத்தில் ராவணன் மலையைக் கீழே வைத்துவிட்டு இசையை முடித்துக் கொண்டான் சிவபெருமான் அவனுக்கு அருள் புரியும் வகையில் சந்திரகாசம் எனும் வாழையும் முப்பத்து முக்கோடி காலாயுளையும் அளித்தான் எல்லாவற்றையும் விட தமக்கு இணையாக அவனுக்கு ஈஸ்வரன் என்ற பட்டத்தையும் அளித்தான்